அறிவு இருந்தால் அனைத்தையும் உருவாக்கலாம். இந்த அறிவை பெற ஒன்றே ஒன்றுதான் தேவை, அது ஒழுக்கம். எதை வேண்டுமானாலும் புள்ளி விவரங்களால் அளந்திட முடியும், உண்மையைத் தவிர. விதைகள் தங்களுக்கு பிடித்த இடத்தை தேடி முளைப்பதில்லை. அதற்கு கிடைத்த இடங்களில் தன்னை செடியாகவோ மரமாகவோ மாற்றிக் கொள்கின்றன. அதைப் போலத்தான் மனிதனின் வாழ்க்கையும் இருக்க வேண்டும். விழுந்து விட்டோமே என்று எண்ணாமல் விழுந்த இடத்திலிருந்து எழுந்து முன்னேறிச் செல்லுங்கள். வாழ்க்கை வரமாகும். மற்றவர்களின் தவறுகளை தீர்மானிப்பது எளிது, ஆனால் நமது தவறை உணர்வது கடினம். அறிவு ஒரு விளக்கு, மற்றவர்கள் தங்கள் மெழுகுவர்த்திகளை அதில் ஏற்றிக் கொள்ளட்டும். செல்வம் பெருகப் பெருக ஆசை அதிகமாவது போல அறிவு பெருகப் பெருக அதில் ஆர்வம் அதிகமாகும். இருபத்தி மூன்றாம் திகதி தை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் எம்மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து மட்டு நகரில் மழலைகளின் துயர் கண்டு அவர்களின் துயர் துடைத்த வள்ளல் செல்வி மதுமிதா விஜயராகவன். இவரால் இப்பணிகளுக்காக நூறு சுவிஸ் பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளது. இவரை நன்றியுடன் Makkal Vaazh உதவும் நிர்வாகம் வாழ்த்தி வணங்கி நிற்கிறது. நன்றி.